வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. சனிக்கிழமை சேக்கு நேற்று ஒரு நாளைக்கு மட்டும் மார்க்கெட் இறக்கிட்டாரு. அதர்வைஸ் மார்க்கெட் நல்லா இருந்தது சேக்குக்கு. ஸோ சேக் இயர் ரெண்டு சூப்பராக பண்ணிட்டாரு. எண்ட் ஆஃப் the இயரும் நல்லா போச்சு சேக்குக்கு. சேக்கு முதலாளி நல்லா பணமும் பண்ணியிருப்பார். So good year for Sheikh, good year for Sheikh's clients. என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
வணக்கம் sir. Sir, first of all ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சார்.
வாழ்த்துக்கள் sir. Happy new year.
இன்னும் 2 நாள் இருக்கு, முன்னாடியே சொல்லிட்டேன் sir.
Happy new year.
Sir, நீங்க சொன்னதுல ஒரு விஷயம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது, ஷேக் ஒரு நாள் மார்க்கெட் இறக்கிட்டாருன்னு.
ஆ ஆ
அதே மாதிரி என்னால ஏத்தக்கூடிய பவரும் இருந்ததுன்னா அடுத்த வருஷம் நம்ம மார்க்கெட் அந்த பவர் என்கிட்ட இல்லை சார், மார்க்கெட் ஏறி இருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம்
ம் நான் வருஷம் ஃபுல்லாக ஏற்றிட்டு தானே இருக்கிறேன். ம் சேக்கு ப்ரேயர் பண்ணால் மார்க்கெட் ஏறிடுச்சுன்னு சொல்லாம சரி.
அப்படின்னு சொல்லலாம் சார்.
சேக்கு இந்த வாட்டி உம்ரா பண்ணான், ரெண்டு உம்ரா பண்ணான், மார்க்கெட்டை ஏற்றிட்டான்.
ஆமா சார், 2 உமரா நல்லா இருக்கு சார் கேட்கறதுக்கு.
ம்
சார், நேற்று உங்க வீடியோவும் வினோதோட வீடியோவும் பார்த்தேன்.
ம்
Q&A session நிறைய பேரோட கொஸ்டின்ஸ் கேட்டுருந்தாரு. இன்னும் பார்ட் 2 இருக்கு.
ம்
பட் அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ஆள் ஸ்டாக்ஸை பத்திலாம் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிட்டே இருந்தீங்க.
ம்
என்ன பண்ணீங்க, அவர் உங்களோட போன வருஷம் நியூ இயர் ரெசல்யூஷன், உங்க ஸ்டாக் பர்ஃபார்மன்ஸ்லாம் கேட்டாரு.
ம்
பட் அதுல வந்து உங்க பர்ஃபார்மன்ஸ்லாம் என்ன அப்படின்னு வினோத் கேட்கும் போது சரி நானும் ஒரு கேள்வி கேட்டு, ஏன்னா போன தடவை ரியாலிட்டிக்கு பத்தி பேசி நல்லா பல்பு வாங்கினேன்.
ம் ம்
பட் இது பெரும்பாலும் எல்லாரும் கேட்கிற கேள்வி, அதை உங்கள்கிட்ட நானும் கேட்டுக்கலான்னு. ஏன் ஓவர் வேல்யூட் ஸ்டாக்ஸ் நீங்க பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு ஒண்ணு சார். அது ஏன் அதை எடுத்துட்டு வந்தேன்னா எனக்கு தெரியும் ரெகுலரா பேசணும், ஓவர் வேல்யூடு நான் கை வைக்க மாட்டேன் ஷேக் அப்படின்னுவீங்க.
ம்
அது ஏன் பர்டிகுலரா இப்போ எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னா, ட்ரெண்ட்னு ஒரு ஸ்டாக் இருக்கு சார்.
ம் ம்
லாஸ்ட் 9 இயர்ஸா அது நிஃப்டியை பீட் பண்ணிருக்கு, இன்க்ளூடிங் இந்த வருஷமும் நிஃப்டியை பீட் பண்ணிருக்கு.
ம்
ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆகுதுல்ல சார். இந்த மாதிரி நான் உங்களோட ஸ்ட்ராட்டஜி கேட்குறேன் sir.
What I buy is a portion of a business.
ம்
அந்த பிஸ்னஸ் என்ன வேல்யூன்னு நான் போடுறேனோ அந்த வேல்யூக்கு கம்மியாக இருந்தால் தான் நான் வாங்குவேன்.
ம்
I don't buy stock, I buy business. ட்ரெண்டோட பிஸ்னஸுக்கு நான் போட்ட வேல்யூவேஷன் பக்கத்துலேயே அது கிடையாது. அதை நான் இனிமேல் வாங்கவே முடியாது. நான் வாங்கியிருக்கேன்.
இல்ல சார், அது எங்களுக்கு கொஞ்சம் மனசு சொல்லிது. நீங்க 10 ரூபா 20 ரூபால வாங்கிட்டீங்க, அது எங்களுக்கு இன்னும் கஷ்டமா இருக்கு.
ஸோ நான் வாங்கின விலைக்கு மட்டும் இல்லை, அதுலேருந்து இன்ட்ரென்சிக் வேல்யூ ஏறி இருக்குது. பட் இது இன்ட்ரென்சிக் வேல்யூக்கு பல மடங்கு இருக்கிறதுனால இப்போதைக்கு இந்த கம்பெனி வந்து எனக்கு பெருசாக ரிட்டர்ன் கொடுக்காதுங்கிறது என்னோடய ஃபீலிங். நான் வந்து நிஃப்டி ஏர்னிங்ஸ் முன்னாடி போக மாட்டேன்.
ஓகே.
நான் நிஃப்டி ஏர்னிங் பர்சன்டேஜே பார்த்தது கிடையாது. பீட்டிங் நிஃப்டி 10 ரூபா காசு 5 ரூபாய்க்கு வாங்கினோன்னா, இப்போ நான் ரெண்டு ஸ்டாக் சொல்கிறேன்.
ம்
இந்த மாதிரி நிறைய ஸ்டாக் இருக்குது எனக்கு. 70 ரூபாய்க்கு டாடா மோட்டார்ஸ் வாங்கினேன்.
இன்றைக்கி 801 ரூபா இருக்குது. 3 years, 2.5 years இருக்கும். நான் எக்ஸாக்டாக பார்த்தா 2.5 வருஷம். அப்புறம் நீங்கள் டேட் தப்பாக சொல்லிட்டீங்க. 3 இயர்ஸ்னே வச்சுக்கோ.
இல்லை சார், கோவிட் ஃபர்ஸ்ட் நடந்துட்டு இருந்த லாக்டவுன் பீரியட்லாம் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா டிராஸ்டிக்காக குறைஞ்சிச்சு. ஏன்னா ஃபியூச்சரில் நான் கொஸ்டின் வேற வச்சிருந்தேன்.
70 ரூபாய் இருந்து வாங்கினேன் நான், நல்லா ஞாபகம் இருக்குது. இன்றைக்கி நான் 800 ரூபா, 10 11 மடங்கு பண்ணியிருக்கிறேன். ஒரு டிவிடெண்ட்டும் வாங்கிட்டேன். 35 ரூபாய்க்கு வாங்கின டிவிஆர் இன்றைக்கி 577 ரூபாயில் இருக்குது. So I made 15 times return. So இந்த 10 பேக்கர் பின்னாடிலாம் தான் நம்மளுக்கு போகணுமே தவிர, நிஃப்டி 15% கொடுத்தது, இது 20% கொடுத்தது, I am not interested. அடுத்த 5 வருஷத்தில் is there a chance to make 10 times money? It can go wrong, but பண்ணால் 10 மடங்கு பண்ணணும். இப்போ நான் கியூபிட் 110, 150 அதுக்கோ வாங்கினேன். இன்றைக்கி இது நியர்லி 900 ருபீஸ் இருக்குது.
இல்லை சார், பிஎஸ்சிக்கு மாத்திட்டோம். 3 நாள்ல அப்பர் ஃப்ரீஸ் இப்போ 1100 ரேஞ்சில் இருக்கு சார்.
என்ன பிஎஸ்சினா என்எஸ்சியில் கிடையாது.
என்எஸ்சியில் கிடையாது, பிஎஸ்சியில் மூவ் பண்ணிட்டாங்க. 3 நாள் நினைக்கிறேன் சார், கண்டினியூஸ் அப்பர் ஃப்ரீஸ் 1100ல இருக்கு.
So almost I made 10 times.
ஆமா, அதுவும் ஒரு கொஸ்டின் வச்சிருக்கேன்.
அதில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கினது, பல வருஷம் ஒன்றும் பண்ணல. இப்போ எனக்கு 10 மடங்கு கொடுத்துருச்சு. ஸோ அது மாதிரி நான் பார்க்கணுமே தவிர, நான் வந்து இன்றைக்கி எனக்கு நிஃப்டியை பீட் பண்ணுறதா இல்லையாங்கிறது எனக்கு கன்சிட்ரேஷனே கிடையாது.
ஓகே,
நான் 32 ரூபாயில் மணப்புரம் வாங்கினேன். இன்றைக்கும் வாங்குவேன், because still under valued. But 32 ரூபாய்க்கு வாங்கி ஒரு குவார்ட்டருக்கு 50 பைசா, 75 பைசா டிவிடெண்ட் வாங்கி 10 வருஷம் இருக்கலாம். But I as high as 200 வரைக்கும். பட் என் கணக்கு it can go to 350, 400. So 32 to 400 for me is 15 time. அது போகிறதுக்குள்ளே நான் போட்ட பணத்தை டிவிடெண்டாகவே எடுத்திருப்பேன்.
கரெக்டு.
நான் அப்படி தான் பார்ப்பேனே தவிர, இந்த வாட்டி அது ஒரு நிஃப்டியை பீட் பண்ணித்தா இல்லையாங்கிறது எனக்கு கவலையே கிடையாது.
ஓகே. ஸோ சார், அவங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா இப்படி எடுத்துக்கலாமா சார்? இந்த ஓவர் வேல்யூ விட்டு அண்டர் வேல்யூடு ஸ்டாக் எடுத்துட்டு பொறுமையா இருந்தாலே போதும், நம்ம பணம் பார்த்துடலாம்.
அவ்வளோதான்.
இந்த மார்க்கெட் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லை.
எஸ், எனக்கு ரிஸ்க்கு கம்மி, லாஸும் கம்மி.
இந்த மாதிரி பண்ணா ரிஸ்க் ரொம்ப கம்மின்னு சொல்லலாம்ல. ஓகே, லாஸும் கம்மி.
அடித்தா 1000 ரூபா, போனால் 100 ரூபா,
100 ரூபா. அந்த 100 ரூபா என்னால் அஃபோர்ட் பண்ண முடியுமா முடியாதான்றதை பார்த்துட்டு நான் உள்ள இறங்கிக்க வேண்டியது.
அவ்வளோதான் மேட்ரு.
ஓகே சார், அடுத்து நான் டாடா கன்சியூமர் பத்தி கேட்கலான்னு தான். அதுக்கு முன்னாடி நீங்க பேசுனதுலேயே ஒரு ரெண்டு விஷயம் சார். இப்போ கியூபிடி ஏறிடுச்சு. நம்ம ஒரு 3 மாசம் முன்னாடி ஆக்சுவலா நான் தான் அப்ப கேட்டேன். இப்போ 1100 போயிடுச்சு. ஆஸ் யூஷுவல் நம்ம மக்கள் கேட்கறது ஒரே கொஸ்டின் தான். இப்போ என்ன நினைக்கிறீங்க சார்?
தெரியாது, நான் தெரியாது, நான் பார்க்கவே இல்லை.
சரி, ஓகே சார். சார், அதே மாதிரி மாருதி சுசுகி என்ன சொல்லியிருக்காங்கன்னா சார், இந்த வருஷத்திலேயே இருக்கிறதுலே எங்களது தான் ஹையஸ்ட் சேல் அப்படின்றாங்க. ஆனா பெருசா மாருதி சுசுகி ஏறல. டாடா மோட்டாரை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நிஃப்டி 50ல கன்சிக்யூட்டிவா டாப்ல இருந்தது இந்த டாடா மோட்டார் தான் அப்படின்னும் டேட்டா சொல்லுது. ஆனா டாடா மோட்டார் ஏறுது, மாருதி சுசுகி சேல்ஸ் எல்லாம் அதிகமா இருந்து ஏறாமே இருக்கே சார்.
இப்போ Maruti Suzuki already performing horse, already over valued stock, ரைட்டா? அதுக்கு தான் நீ கேட்டல ஓவர் வேல்யூடு.
ஆமா, நம்மால் கீழ இருந்து மேல வந்திருக்கு.
என் ஆளு கீழேருந்து மேலே வந்தான். நீ வந்து மூணாவது மாடியில் நாலாவது மாடிக்கு போயிருப்ப.
நான் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து நாலாவது மாடிக்கு வந்தேன். ஸோ எது ஜாஸ்தி? கிரவுண்ட் ஃப்ளோரில் வாங்கினது பெட்டரா, தேர்ட் ஃப்ளோரில் வாங்கினது பெட்டரா? நீ தான் பார்த்துக்கணும்.
ஓகே.
ப்ளஸ் டாடா மோட்டருக்கு அடியில் டாடா டெக்னாலஜிஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது.
ஆமாம் சார்.
மாருதியில் அது மாதிரிலாம் கிடையாது.
ஓகே, டாடா டெக்னாலஜிஸ் அதுக்கும் வரேன் சார். எப்படி சார் நான் எடுத்துட்டு வந்தெல்லாம் நீங்க ஆல்ரெடி பேச ஆரம்பிச்சிட்டீங்க சார். இப்போ இந்த வைர ஊசியில இன்னொன்னு இந்த டாடா கன்சியூமர். இப்போ 1 ஜான்வரி வந்து பாத்தீங்கன்னா டாடா கன்சியூமரும் டாடா காஃபியும் மெர்ஜர் ஆகுறாங்க.
மர்ஜர் ஆகுது.
ஆர்பிட்ராஜ் பெருசா இல்லைன்னு வச்சுக்கோங்க சார், 1.6 தான். 10 டாடா காஃபி வச்சிருந்தா 3 டாடா கன்சியூமர் கொடுக்குறாங்க. இப்போ என்னன்னா சார், டாடா கன்சியூமர்ல அவங்க ஒரு 300 மில்லியன் வேற கேஷ் வச்சுட்டு நாங்க இன்னொரு புது கம்பெனியை வாங்க போறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அகைன் இதோட வியூ எப்படி இருக்கும்? ஏன்னா இதுவுமே நான் இங்க ஓவர் வேல்யூடா தான் நான் பாக்குறேன். உள்ள என்டர் ஆகலாமா?
ரொம்ப ஹைலி Over valued. அதனால இப்போதைக்கு அதை பற்றி நான் எப்போ வாங்கினேன், நான் 16 ரூபாய்க்கோ அது வாங்கினேன்.
சார் அதே மாதிரி இவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும் சார்? ஏன்னா டாடா கெமிக்கல்ல இருந்து எல்லாத்தையும் பிரிச்சு டாடா கன்சியூமர் வந்தாங்க.
அதுக்கு கொடுத்துட்டாங்கல்ல ஊதிய பணத்தை.
ஆமா கொடுத்தாங்க சார்.
அப்புறம்
இல்ல எனக்கு இந்த இவங்களோட எஃப்எம்சிஜி பிசினஸ் என்னன்னு புரியல சார்.
இவங்கெல்லாம் வந்து என்ன எஃப்எம்சி இவன்ட்ட
ஒன்றும் சார், காஃபியை நான் தனியா லிஸ்டே பண்ணிட்டேன், டாடா காஃபின்னு.
காஃபியை இப்போ நான் முழுங்கிட்டேன்.
ம் ம்
ஸோ I make coffee. இனிமேல் எஸ்டேட்டெல்லாம் அவுட் சோர்ஸ் பண்ணுவாங்க.
Okay.
So they become a consumer brand.
ம்
So காஃபியும் ஒரே டிஸ்ட்ரிபியூஷன் மூலம் தான் விற்கணும், டீயும் அதே டிஸ்ட்ரிபியூஷன் மூலமாக தான் விற்கணும்.
ம்
ஸோ ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் நெட்ஒர்க்கு, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லா டாட்டா பிராண்டு ஸ்டாக்கையும் வச்சுப்பான்.
ஓகே.
ஸோ it's வந்து எஃப்எம்சிஜிங்கிறது is nothing but branding, advertising and distribution.
ம்.
இது டிஸ்ட்ரிபியூஷன் ஒரே டிஸ்ட்ரிபியூஷனில் இருக்கட்டும்னு.
எப்படி சார் இவங்க ஐடிசி நெஸ்லே எல்லாம் தாண்டி மோனோபோலியா வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? அடிப்பாங்களா?
அதெல்லாம் சான்ஸே கிடையாது.
சான்ஸே இல்லை. ஓகே சார், அதே மாதிரி டாடா டெக்னாலஜிஸ் கீழே வரா மாதிரி தெரியல. பட் டாடா டெக்னாலஜிஸும் டாடா எலக்ஸியும் பார்த்தீங்கன்னா more or less similar business. Maybe இதுவும் ஒன்னோட ஒன்று மெர்ஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
அது தெரியாது என்னைக்கு பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்
பட் மர்ஜ் பண்ணால் உனக்கு லாஸ் ஆகாது.
ஓகே சார், அடுத்த கொஸ்டின் போறதுக்கு முன்னாடி இந்த நிஃப்டி கெய்னர் லூசர் பார்த்துடலாம் சார். அகைன் இந்த வீக் வந்து பாத்தீங்கன்னா கெய்னர்ல டாடா கன்சியூமர் ப்ராடக்ட் இருக்கு, ஹிண்டால்கோ இருக்கு, டாடா மோட்டார் எனிவே எல்லாருமே அதை பத்தி தான் மார்க்கெட்ல பேசிட்டு இருக்காங்க, பஜாஜ் ஆட்டோ அண்ட் M&M sir.
ம் ம் ம்
கெய்னர்ல இவங்க இருக்காங்க சார்.
சரி, இப்போ வந்து ஆட்டோ சேல்ஸ் நல்லா இருக்குங்கிற ஒரு இதில் கிளப்பியிருக்காங்க.
ம்
பட் இப்போ நிஃப்டி வந்து ரொட்டேஷனில் ஓடிட்டுருக்கு.
ம்
இப்போ இது ஆட்டோவோட செக்டர் டு கோ அப்.
ம்
நான் மஹேந்திரா மஹேந்திரா வாங்கினதில்ல. பஜாஜ் ஆட்டோ இப்போ அது க்ரோத் இருக்குது. எப்போதுமே அவங்க பசங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாம் ஏறி முடிஞ்ச அப்புறம் கேட்பீங்க.
அப்பதான் சார் எங்க கண்ணுக்கு தெரியும். ஏன்னா எல்லாரும் அப்பதான் பேச ஆரம்பிக்கிறாங்க, ஏறிடுச்சு ஏறிடுச்சுன்னு.
அது என்ன பண்ணுறது? ஆமாம்,
சார் லூசர்ல வந்து பாத்தீங்கன்னா அகைன் இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், டெக் மஹேந்திரா இருக்கு அண்ட் அதானி போர்ட் இருக்கு. அண்ட் முக்கியமா ஐடி ஸ்டாக்ஸை பத்தி எனக்கு இன்னொரு நியூஸும் இருக்கு சார். அதாவது கோட்டக் இன்ஸ்டிடியூஷனல் ஈக்விட்டில என்ன சொல்லியிருக்காங்கன்னா sir, Infy, Wipro, Tech and Mphasis இவங்களோட ரெவன்யூ எல்லாம் டிசம்பர், அதாவது தேர்ட் குவார்டரோட வந்து நெகட்டிவ் ரிட்டர்னா இருக்கிறது, ரெவன்யூ குறைஞ்சிருக்கும்னு வாய்ப்பு இருக்கு.
இருக்கு, டெஃபினட்டாக குறையும். அடுத்த அக்டோபர் வரைக்கும் இப்படி தான் இருக்கும்.
அதுவும் கேள்விப்பட்டேன் சார். அக்டோபர் வரைக்கும் IT sector ரொம்ப தடுமாறும்ன்ற அடுத்த அக்டோபர்.
இப்போ இல்லை, அடுத்த ஆமாம்.
அப்போ இந்த டைம்ல எல்லாம் நாங்க வாங்கி வச்சுட்டு உட்கார்றதுக்கான கரெக்டான டைம்.
இந்த கரெக்ஷன் ஆச்சுன்னா இப்பவும் கொஞ்சம் ஹையாக இருக்குது.
ம்
அதனால தான் கொஞ்ச நாளைக்கு நான் அதை பற்றி பேசலை.
ம்
இன்னும் கரெக்ஷன் இருக்கும் ஜான்வரியில்.
ம்
ரிசல்ட் சரியில்லைன்னா அடிப்பாங்க. அந்த சமயத்தில் we can consider பண்ணலாம்.
ஓகே சார், அதே மாதிரி டாடா ஸ்டீல் சார் கரண்டா 140 இருக்கு பிரைஸ். இந்தியாவோட infrastructure boom. So next 6 years.
அதெல்லாம் எனக்கு தெரியாது பாஸ். சீப்பாக இருந்தது வாங்கிட்டேன்.
Okay
110, 115. Even now it is cheap.
okay.
ஆமாம்
So even now cheap. Okay, அதுதான் சார் எதிர்பார்த்தேன் சார். அதே மாதிரி ஃபெடரல் பேங்க்ல ஒரு சின்ன நியூஸ், கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் 156 இருக்கு.
ஆமாம். இது ஐசிஐசிஐக்கு 9.9% permission கொடுத்து 9.95.
9.95. ம்
South Indian Bank rights issue கூட வரப்போகுது.
ஓகே.
ஸோ ரைட்ஸ் இஷ்யூனா விலை இறங்கும்.
ம்
பட் உங்களுக்கு நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் அலாட்மெண்ட்டும் இருக்கும்.
ம் ஓகே
டீட்டெயில்ஸ் வரல. அதுக்கப்புறம் ஃபெடரல் பேங்க் கன்சிடர் பண்ணோம்.
okay. So first priority South Indian, ரெண்டாவது ஃபெடரல் பேங்க் பண்ணலான்றீங்க. ஓகே சார், இப்போ இந்த வாரம் ஃபுல்லாவே பெரும்பாலும் பேசப்பட்ட ஸ்டாக் நீங்க நோட்டீஸ் பண்ணீங்களான்னு தெரியல. ஏன்னா இந்த ஸ்டாக் நீங்க பண்ண மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் அதோட அப்டேட் சொல்லிடுறேன் சார். ஸ்ட்ராட்டின் கிரெடிட் கேர் நெட்வொர்க் அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு தெரியாது. எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது.
ஓகே, ஏன்னா இதுல நிறைய எஃப்ஐஎஸ் டிஎஸ் ஃபண்டு உள்ள வந்திருந்தாங்க.
எனக்கு தெரியாது.
நம்ம அது ஓகே, எதுக்காக இதை எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லிடுறேன் சார்.
ம்.
இவங்க கர்நாடகா பேங்கோட ஒரு டைப் வைக்கிறாங்க ஃபார் மைக்ரோ ஃபைனான்ஸ் பாரோவர்ஸ்க்காக.
இவங்க என்ன மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனியா?
ஆமா சார், ஸ்ட்ராட்டின் கிரெடிட்னு ரீசெண்டா பாத்தீங்கன்னா long inflow from FIs and DIIs.
ம். சரி.
இவங்க வந்து நம்ம கர்நாடகா பேங்கோட டைப் பண்ணி பண்றாங்க.
அவங்களோட டைஅப் எல்லா பேங்க்குமே ஒரு எம்எஃப்ஐயோட டைஅப் வேணும்.
ம் ஓகே.
அந்த எம்எஃப்ஐயோட டைஅப் எதுக்கு வேணும்னா, ப்ரையாரிட்டிஸில் லெண்டிங் செக்டர் டார்கெட்டாக அவங்க மீட் பண்ணி ஆகணும்.
ம் ம்
ஸோ அந்த priority sector lending target meet பண்ணுறதுக்காக டைஅப் வச்சுருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக இவங்க டைஅப் பண்ணியிருக்கலாம்.
ஓகே. ஏன்னா கிளைண்ட்ஸ் எல்லாம் கர்நாடகா பேங்க் வச்சிருக்காங்களா, இது வேற லிஸ்டட் கம்பெனின்றதுனால இதை பத்தி சார் கிட்ட ஏதாவது வியூஸ் இருக்கான்னு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு இந்த கம்பெனி பற்றி ஒன்றும் தெரியாது.
சார் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா sir, number of BSE registration of investors பார்த்தீங்கன்னா சார் 27% இன்க்ரீஸ் ஆயிருக்கு சார் இயர் ஆன் இயர் 2023ல.
டிமேட் அக்கௌண்ட்டு நிறைய பேர் ஓப்பன் பண்ணியிருக்கான்.
ஆமா சார், நம்ம இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுல உங்களுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
நீங்க அட்வைஸ் பண்ணி நிறைய பேர் ஓப்பன் பண்ண இல்லை, ஒரு போர்ஷன் ஒரு சின்ன அளவாச்சும் உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். ஓகே சார், இப்போ இந்த நியூ இயர் வருது. ஸோ எல்லாருமே இந்த ரெசல்யூஷன் இந்த மாதிரி நிறைய விஷயம் பிளான் பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேர் என்னன்னா, நான் ரீசெண்டாக நீங்க நிறைய புக்கு படிங்கன்றீங்க, நீங்க நேத்து வினோதுமே வந்து பேசுனீங்க. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா சார், மார்க்கெட்டை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா டெக்னிக்கல் கிளாஸ். ஏன்னா நிறைய பேர் நியூ ரெசல்யூஷன்ல அதுவுமே இருக்கு, டெக்னிக்கல் கிளாஸ் எல்லாம் கத்துக்கணும், எக்ஸ்பர்ட் ஆகணும்னு.
டெக்னிக்கல் பக்கத்துலேயே போகக்கூடாது, வேஸ்ட் ஆஃப் டைம்.
அது உங்க வாயால தெரிஞ்சுக்கணும். பிளஸ் அந்த NISMல நிறைய கோர்சஸ் இருக்கு, அதை பத்தி ஒரு பிரீஃப் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இப்போ நான் எனக்கு என்ன கோர்சஸ் இருக்குன்னு நான் பார்க்கல.
இப்ப நிறைய இருக்கு sir department wise.
But technical analysis படிக்காதீங்க, வேஸ்ட் ஆஃப் டைம். கற்றுக்கணுன்னா ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் கற்றுக்குங்க.
Okay sir. அதே மாதிரி இந்த MBA ஸ்டூடெண்ட்லாம் கேட்குறாங்க, நாங்க மார்க்கெட்ல ஏதாவது கோர்ஸ் பண்ணோம்னா.
NISMல டெக்னிக்கலை தவிர மற்ற எல்லா கோர்ஸையும் பாஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வேலை கிடச்சிடும்.
Okay sir. Sir அதே மாதிரி நியூ இயருக்கு என் சைட்ல இருந்து மக்களுக்கு சொல்றது ஒண்ணே ஒன்று தான், அதுவும் உங்க வாயால சொன்னா நல்லா இருக்கும். நிறைய பேசியிருக்கோம் இன்சூரன்ஸ் பத்தி, கார்பரேட் இன்சூரன்ஸ் வச்சிருந்தாலும் இன்சூரன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு.
டெஃபினட்டாக இருந்தாலும் டேர்ம் டேர்ம் இன்சூரன்ஸ் டெஃபினட்டாக எடுத்துருங்க.
நியூ
மெடிக்கல் இன்சூரன்ஸ் அடிக்குவேட் கவர் வச்சுக்கோங்க.
ஓகே சார், இந்த வாரம் இதுதான் சார். திரும்ப நெக்ஸ்ட் இயர் புத்தாண்டுல பார்ப்போம் சார்.
ஆமாம் சார், கோல்டு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, கோல்டை கன்சிடர் பண்ணுங்க.
ஓகே ஓகே, ஸோ வியூவர்ஸ் எல்லாருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Happy new year. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன், அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.